தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்திருந்தாலும் சில படங்களை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது வழக்கம்தான். அதிலும் சில படங்களை பார்க்க முடியாமல் அப்படியே மறந்து விடுவோம். ஆனால் காலப்போக்கில் அந்த படங்கள் இருக்கும் கதைகளின் மகத்துவம் என்ன என்பதை புரிந்து கொண்ட பின்பு மறுபடியும் தேடி பார்த்து அந்த படத்தை பார்த்து விடுவோம். அப்படி சில படங்கள் மீண்டும் பார்க்கும் வகையில் நல்ல கதைகளுடன் விறுவிறுப்பான காட்சிகளுடனும் இருக்கிறது. அந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா துருவங்கள் 16. கார்த்திக் நரேன் இயக்கத்தில் 2016ஆம் ஆண்டு கிரைம் த்ரில்லர் படமாக துருவங்கள் 16 வெளிவந்தது. இதில் ரகுமான், அஸ்வின் குமார், அஞ்சனா ஜெயபிரகாஷ், யாஷிகா ஆனந்த் மற்றும் பலரும் நடித்திருக்கிறார்கள். அடுத்தது aaranyakaandam. தியாகராஜன் குமாரராஜா இயக்கத்தில் கடந்த 2010ஆம் ஆண்டு aaranyakaandam கேங்ஸ்டர் திரைப்படமாக வெளிவந்தது. இதில் ஷாக்கி ஷெரீப், ரவி கிருஷ்ணா, சம்பத்ராஜ் மற்றும் பலரும் நடித்திருக்கிறார்கள். அடுத்தது குரங்கு பொம்மை. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு கிரைம் த்ரில்லர் திரைப்படமாக குரங்கு பொம்மை திரைப்படம் வெளிவந்தது. இதில் viddarth, bharathiraja, டெலினா டேவிட் மற்றும் பலரும் நடித்திருக்கிறார்கள். அடுத்தது thanioruvan. mohanraja இயக்கத்தில் 2015ஆம் ஆண்டு jayamravi, அரவிந்த் சாமி, நயன்தாரா நடிப்பில் thanioruvan திரைப்படம் வெளிவந்தது. அடுத்தது kuttram 23. இயக்குனர் அறிவழகன் இயக்கத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு அருண் விஜய், மகிமா நம்பியார், தம்பி ராமையா நடிப்பில் kuttram 23 திரைப்படம் வெளிவந்தது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.